உடனுக்குடன் தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான செய்திகள் வராத நாளே கிடையாது என CPM கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாலியல் சம்பந்தமான செய்திகள் வராத நாளே இல்லை என CPM கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்திருக்கிறார். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். திமுக கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். பாலியல் சம்பந்தமான செய்திகள் வராத நாளே இல்லை என அவர் பகிரங்கமாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பாலியல் நடவடிக்கையில் ஈடுபடும் ஆசிரியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும் அவர் கோரிக்கை வைத்துள்ளார். பாலியல் நடவடிக்கையில் ஈடுபடும் ஆசிரியர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சண்முகம் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பாலியல் சம்பந்தமான செய்திகள் வராத நாளே இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.
கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில பள்ளி ஆசிரியர்களாலேயே ஒரு மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பது, அதே மாதிரி மணப்பாறையில அந்த மாதிரி நடந்திருக்கிறது. தினந்தோறும் இந்த செய்தி வராத நாளே கிடையாது என்கிற அளவுக்கு பெண் குழந்தைகள், குறிப்பாக பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு இழைக்கப்படுகிற மிகப்பெரிய கொடுமை இது. இது ஆசிரியர்கள் உட்பட அத்தகைய நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்கள் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் இதிலே பாரபட்சம் இல்லாமல் உறுதியான கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் வற்புறுத்துறேன்.
இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராஜேஷ், இது பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே இருக்கக்கூடியது வந்து ராமசாமி தமிழ் கல்லூரி. மிகவும் பழமையான தமிழ் கல்லூரியில வந்து முன்னாள் மாணவரான திரு சண்முகம் அவர்களுக்கு வந்து இந்த பாராட்டு விழாவானது நடைபெற்றது. அந்த பாராட்டு விழாவை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திரு சண்முகம் அவர்கள் வந்து தற்போதைய தமிழக அரசியலினுடைய சூழ்நிலை பற்றி விவாதித்தார். அதுல குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா அப்படின்னா நாள்தோறும் வந்து செய்தித்தாள்கள்ல வந்து பள்ளி மாணவிகள் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுவதும் கல்லூரி மாணவிகள் பாதிக்கப்படுவதும் தொடர்கதையாக இருக்கு. இது வந்து மிகவும் வந்து ஒரு கண்டிக்கத்தக்க செயல். அதாவது வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடைபெற்றதும் தற்பொழுது இன்று வந்து நேற்று வந்து மணப்பாறையில் நடைபெற்றதும் இதே மாதிரி பல்வேறு சம்பவங்கள் வந்து பள்ளி மாணவர்களுக்கு எதிராக வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆசிரியர்களே இது போன்ற நிலையில வந்து ஈடுபடுறது வந்து மிகவும் வந்து கண்டிக்கத்தக்கது. உடனடியாக வந்து தமிழக அரசு வந்து போர்க்கால அடிப்படையில அனைத்து பள்ளிகளிலையும் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து முகாம்களை நடத்தி மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும், இது போன்ற ஒரு கீழ்த்தரமான செயல்களில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்கள் வந்து தயவுதாட்சிணியம் இல்லாம கடுமையான நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய பிரதான கோரிக்கையா இருக்கு. திமுகவினுடைய கூட்டணி கட்சியான பெரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தற்பொழுது பகிரங்கமாக ஒரு பொது வெளியில வந்து தமிழக அரசினோட ஒரு செயல்படாத பள்ளிக்கல்வித்துறையினோட ஒரு செயல்படாத நிலையை தற்போது அவர் வந்து பொதுமக்களோட பார்வைக்கு வந்து மாநில ஒரு பொதுச் செயலாளர், அதாவது வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினோட மாநில பொதுச் செயலாளர், எந்த விதமான கூட்டணி கட்சி அப்படிங்கிற எந்த பாரபட்சமும் இல்லாம தமிழக அளவுல வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் நாள்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நம்மளால வந்து பார்த்து கடந்து போக முடியல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மனக்குமுறலை வந்து அவர் இன்னைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்புல வெளிப்படுத்தியிருக்காரு. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.